அருமையாக இருக்குது. அரிசி உடையாமல் அப்படியே நீல வாக்கிலே இருக்குது. அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுச்சு. வணக்கம் மக்களே. அம்மா வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன செய்யலாம்னா vegetable biryani செஞ்சிடலாம். அதுக்கு சைடிஷ்லாம் என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தயவுசெய்து ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறேங்க. subscribe பண்ணுங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். குடியரசு தின வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறேன். எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். இப்போ vegetable biryani செய்யறதுக்கு கடாயை குக்கர் வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை பொருள்லாம் போட்டுடலாம். பட்டை, இலை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. அதோட 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிடலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிடணும். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கிடலாம். அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிடலாம். நல்லா இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்க பிகினர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி பார்த்து ஈஸியாக செய்யலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடலாம். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். நான் ஏன் இப்போ போடுறேன் அப்படின்னாக்கும் கொஞ்சம் தக்காளிலாம் வந்து போட்டு வதக்கி போட்டோம்னாக்கும் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும், கீழே பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போ போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வதங்கட்டும் போதும். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம் ரெண்டையும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவுக்கு போடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். காய்க்கும் சாப்பாடுக்கும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துக்கிடலாம். பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டுடலாம். இப்போது நல்லா எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுத்துடலாம். மசாலாவோட நல்லா கலந்து வரட்டும். காய் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 20 நிமிஷமாக ஊற வச்சுருக்கோம் பாஸ்மதி அரிசி. அதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். இதை மெதுவாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம எடுத்த அரிசிக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், கிளறியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இப்போது நம்ம 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடலாம். 1, 2, 3. இது ஒரு அரை டம்ளர். எல்லாத்தையும் ஊற்றிட்டு உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கலந்து விட்டுட்டு லைட்டாக அரிசி உடையாது. இது நல்ல அரிசி, நல்லா சூப்பரான அரிசி இது, பாஸ்மதி அரிசி. அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். இது தயிர் எடுத்த பவுல் தான் இது, அதனால் அதிலே புழிஞ்சிட்டேன் நான். ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம் லெமன் ஊற்றினவுடனே. இதோட கொத்தமல்லியும் கொஞ்சம் அப்படியே மேலே தூவி விட்டுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். அப்படியே குக்கரை மூடி போட்டுடலாம். இப்போ 2 விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும். விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க விடணும். இந்த உப்பு தண்ணியில் அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுடலாம். கொதிக்கட்டும். அதோட சேர்ந்து இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர்லாம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கொதி வரட்டும். அதோட ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா அந்த பூச்சி எதனா இருந்தால் இறங்கிரும், போயிடும், செத்து போயிடும். ஆஃப் பண்ணிடலாம். அதை ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷமாக நல்லா இந்த உப்பு தண்ணி, உப்பு மஞ்சள் தண்ணியில் நல்லா இதாகிடுச்சு. பாதி வெந்திருக்கும், அப்புறமா பூச்சி கீச்சிலாம் போயிருக்கும். நம்ம வடிகட்டி இதை அப்படியே எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். இது நம்ம 65 பண்ணுறதுக்கு எல்லாம் இன்றைக்கி வெஜிடேரியன்ஸ் தான். இன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து இதுக்கு மசாலாலாம் போட்டுடலாம். வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, எல்லாம் கலந்த மிளகாத்தூள் அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். கொஞ்சம் தனியாத்தூள் போட்டுக்கிடலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அப்படியே கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம முதல்ல வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிடலாம். ஹாஃப் லெமன் புழிஞ்சுக்கிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மசாலா போட்டாச்சு. அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருவோம். இங்கே இந்த குக்கரை இப்போ திறந்து பார்க்கலாம். vegetable biryani செஞ்சது எப்படி இருக்குது பார்த்துடலாம்.
அருமையாக இருக்குது. அரிசி உடையாமல் அப்படியே நீல வாக்கிலே இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே சேவ் பண்ணிக்கிறலாம். சாப்பிடும்போது எடுத்து போட்டு சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்குது பிரியாணி. அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுச்சு பிரியாணி. இதான் இன்னைக்கு நம்ம செஞ்சுருக்கிற இந்த சமையல் இல்லையா? எல்லாம் vegetable biryani செஞ்சுருக்கேன், காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன், 65 பண்ணியிருக்கேன், முட்டை வச்சு ஆனியன் ரைத்தா பண்ணியாச்சு. இன்னைக்கு சமையல் அதுதான். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? கொஞ்சோண்டு டேஸ்ட் பார்க்கலாமா? அப்படியே ஆனியன் ரைத்தா கொஞ்சம் சேர்த்து அப்படி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது vegetable biryani. இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.